மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025, 2026, 2027 இந்த 3 ஆண்டுகளில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களின் கிரக நிலைகள், கிரக மாற்றம், குரு பகவானின் நிலை, சனி பகவானின் சஞ்சாரம், ராகு கேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, மிக முக்கியமாக பணம் சேர என்ன பண்ணணும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் தொல்லைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக ஒழிந்து விடுமா, எதிரிகளின் தொல்லை நீங்குமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சந்தேகங்களோட குழப்பங்களோட இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தை பற்றியும் முழு ஜாதகத்தை பற்றியும் இந்த 3 ஆண்டுகளில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதுக்கு முன்னாடி கடவுள் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். தழைத்து குலுங்கும் மரங்களுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய ஆணி வேரை போல ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக இருப்பவர்கள்தான் மிக பெரும் சாதனைகளை செய்பவர்களாக இருப்பவர்கள்தான் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள். உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் என்ன நடக்கும் இந்த ஆண்டு முழுவதும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, யார் மனதையும் நோகாமல் பேசும் நீங்கள் சில நேரங்களில் கோடை மழையாக கொட்டிடுவீங்க. அரசன் முதல் அடிமட்ட தொண்டன் வரை அனைவரின் திரைமறைவு வேலைகளையும் சுட்டி காட்டி பேசி தப்பென உணர்த்துவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. தாயா தாரமா என தடுமாற்றம் உங்களுக்கு அடிக்கடி வந்து செல்லும். சடங்கு சம்பிரதாயங்களை விட சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் 9வது இடத்துல அமரும்போது புதிய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடையும். அழகு ஆரோக்கியம் மேம்படும். கடினமான இலக்கையும் எளிதாக எட்டி பிடிப்பீங்க. கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும். சனி பகவான் வக்கர நிலையில இந்த 2025 தொடரும்போது வீடு, வாகனம் போன்ற அடிப்படை வசதிகள் எல்லாம் பெருகிவிடும். நாடாளுபவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் பிரபலமாவீங்க. இடைவிடாமல் உழைத்தும் எதுவும் ஒட்டலையே அப்படின்ட்டு வருந்தினீர்கள் அல்லவா? இந்த 2025 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்தில் பண பலம் கூட போகின்றது. குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப வளைந்து கொடுக்க போறீங்க. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரித்துவிடும். இந்த 2025 நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். பிள்ளைகளின் நீண்ட நாள் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய மகளுக்கு ஏதோ ஒரு வகையில் தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் இந்த 2025 கைகூடி வரும். உறவினர்கள், நண்பர்கள் வியக்கும்படி கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே என்று வருந்தினீர்கள் அல்லவா? கவலையே வேண்டாம். இந்த 2025 ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. சனி பகவானும் குரு பகவானும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க காத்து கொண்டிருக்கின்றனர். உறவினர்கள் எல்லாம் பாசமாக பேச போறாங்க. சொத்து பிரச்சனைகளில் அனுகூலமான நிலை உருவாக போகின்றது. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ போறீங்க. பழைய சிக்கல்களை புதிய கோணத்தில் அணுகி வெற்றி காண போறீங்க. 2025 குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீட்டில் வந்து அமரும்போது தாழ்வு மனப்பான்மை நீங்கிவிடும். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. சோம்பல்கள் எல்லாம் நீங்கி சுறுசுறுப்படைவீங்க. பிரிந்திருந்த தம்பதியினர், பிரிந்திருந்த குடும்பத்தினர் ஒன்று சேர போறீங்க. குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். பிள்ளை இல்லை என வருத்தப்பட்டவர்களுக்கு தம்பதியினரின் கவலையை போக்கக்கூடிய வகையில் அழகான வாரிசு 2025 உருவாகும். காற்றோட்டம் வெளிச்சமில்லாத வீட்டையெல்லாம் மாற்றி அமைதியான சூழல் உள்ள வீட்டிற்கு குடிபுகக்கூடிய அருமையான யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. சிலர் புது வீட்டிற்கு குடிபுகுவீங்க. அரசியலில் ஆர்வம் பிறக்கும். குலதெய்வ கோவிலை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். அடிக்கடி தொல்லை தந்த வாகனத்தையும் மாற்றுவீங்க. உங்களை சுற்றி இருப்பவங்களில் யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத உணரக்கூடிய அருமையான வாய்ப்பை இந்த 2025 குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுப்பார்கள். 2025 கார்த்திகை, தை, மாசி மாதங்களில் பண வரவு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைத்துவிடும். உறவினருடன், அதாவது உறவினர்கள் கிட்ட கைமாறாக வாங்கியிருந்த பணத்தையும் தந்து முடிப்பீங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகிடும். புது முடிவுகள் எடுத்து வெற்றி பெறுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர் நண்பர்களால் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த ரத்தினங்கள், அணிகலன்கள் வாங்குவீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்வு கிடைத்துவிடும். சிலருக்கு அயல்நாடு செல்லும் வாய்ப்பும் வரும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். மிக மிக முக்கியமாக இந்த 2025 திருமணமாகட்டும், தொழில் ஆகட்டும், குடும்பத்தின் நிலையாகட்டும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு வந்து சேரும் என்பதையும் உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று ஒரு முறையாவது வழிபட்டு வந்தால் நொடியில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் சொல்ல வேண்டும்.
2026 கிரக நிலைகளை பொறுத்து எந்த மாதங்களில் என்ன நடக்கும், எப்படி இருப்பீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய 6வது இடத்தில் வந்து 2026 அமரும்போது புகழ் கௌரவம் ஒரு படி உயர்ந்துவிடும். உங்களுடைய உதவியால் வளர்ச்சி அடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவ காத்திருக்காங்க. பழைய கடனில் ஒரு பகுதி தீர்ந்து போகும். தள்ளி போன வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பழமை வாய்ந்த வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. வெகு நாட்களுக்கு பிறகு சொந்த பந்தங்களின் வருகையால் வீடு நிறைந்திருக்கும். அவர்களின் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாக போகின்றது. சனி பகவான் கண்டக சனியாக இந்த 2026 வந்து அமரும்போது சின்ன சின்ன விபத்துகள், ஏமாற்றங்கள், பண இழப்புகள் எல்லாம் வந்து போகும். பெரிய பாதிப்புகள் இருக்காது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போற்றாதீங்க. இக்கட்டான காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும். அதாவது சூரிய பகவான் சனி பகவானுடன் சேரும் காலகட்டம் 2026 வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளால் அலைச்சலும் செலவுகளும் இருக்க தான் செய்யும். முன் கோபம், எதிலையும் ஒருவித சலிப்பு, இதெல்லாம் ராகு பகவான் மற்றும் கேது பகவானால் வந்து நீங்கும். 2026 கசந்து போன காதலெல்லாம் இனிக்க தொடங்கும். முகப்பரு, தோளில் நமைச்சலெல்லாம் நீங்கிவிடும். உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப வாழ்க்கை துணை 2026 அமைந்துவிடும். தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். உயர்கல்வி அயல் நாட்டில் உங்களுக்கு படிக்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. பெற்றோரின் ஆலோசனையை ஏற்பீர்கள். மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். உயர்கல்வியில் எதிர்பார்த்தபடி அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றி பெறுவீங்க. அனைத்திலும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா செய்ய முடியாமல் இருந்த சில மாற்றங்களை இப்போது உங்களுடைய தொழிலில் செய்வீங்க. புதிய முதலீடுகளும் செய்வீங்க. வைகாசி ஆனி மாதங்களில் தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் விற்று தீரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வராது என்று இருந்த பாக்கிகள் எல்லாம் இந்த 2026 உங்களை வந்து சேரும். புது வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. புதிதாக முதலீடு செய்து போட்டியாளர்களை திக்கு முக்காட வைப்பீங்க. இட வசதி இல்லாமல் தவித்து கொண்டிருந்த கடையையும் நவீனமயமாக்குவீங்க. மொத்தமாக உங்களுடைய வாழ்க்கையே இந்த 2026 மாறப்போகின்றது என்றே சொல்ல வேண்டும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா உங்களை கசக்கி பிழிந்து உருகுலைய வைத்த மேல் அதிகாரி வேறிடத்திற்கு மாற்றப்படுவார். தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் உங்களுக்கு தடையே இல்லாமல் கிடைத்துவிடும். மேல் அதிகாரியுடன் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகிவிடும். குரு பகவான் இரண்டாவது இடத்துல இந்த 2026 வந்து அமரும்போது வேலை சுமை குறையும். இழந்த உரிமையை பெறுவீங்க. பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைத்திடும். புது சலுகைகள் கிடைத்திடும். உடன் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு மதிப்பளிப்பாங்க. அலுவலக விஷயங்களை கவனமாக கையாளுங்க. மூத்த அதிகாரிகள் பற்றிய ரகசியங்களை வெளியில் சொல்லிடாதீங்க. கணினி துறையில் சாதிப்பவர்களாக இருப்பீங்க. அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா, அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா தொகுதி நிலவரங்களை உடனுக்குடன் மேலிடத்திற்கு தெரிவியுங்கள். தலைமைக்கு நெருக்கமாவீங்க. உங்களின் பொறுப்புணர்வை மேலிடம் பாராட்டும். உங்களுடைய சகாக்கள் மத்தியில் மதிப்புகள் கூடிவிடும். விவசாயிகளாக இருந்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில் லோன் கிடைக்கும். பழைய கடனை அரசு தள்ளுபடி செய்யும். நெல் கரும்பு உற்பத்தியால் லாபத்தை பார்ப்பீங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த 2026 பல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சனி பகவானும் குரு பகவானும் அள்ளி கொடுக்க காத்திருக்கின்றனர். ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும் ஆண்டாக இந்த 2026 விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்க போகின்றது. குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக அனைத்தும் உங்களுக்கு வெற்றியிலேயே முடிய போகின்றது. எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் காணக்கூடிய யோகம் இந்த 2026 உங்களுக்கு இருக்கின்றது என்பதை நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2027 கிரக நிலைகளை பொறுத்து, கிரக மாற்றத்தை பொறுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, தொலைதூர சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீங்க. சின்ன வயசிலேயே பெரிய கனவுகள் காண்பவர்களாக இருப்பீங்க. நீங்கள் இறைவனின் படைப்பில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதை அறிந்த உங்களுக்கு பண உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் இந்த 2027 நிச்சயம் கிடைத்துவிடும். உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்துல குரு பகவான் வந்து அமரும்போது விஐபிகளின் நட்பு கிடைக்கப் போகின்றது இந்த 2027. உங்களுடைய ராசியை சந்திர பகவான் பார்த்து கொண்டிருப்பதால திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 2027 இருக்கும். வேலை இல்லையே என்று கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைச்சிடும். பழைய சிக்கல்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைச்சிடும். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி அடுத்தடுத்து செலவுகள் வரதான் செய்யும். இனி அந்த அவல நிலையெல்லாம் மாறும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும் ஆண்டாக இருக்க போவது இந்த 2027. கணவன் மனைவிக்குள் சந்தேகத்தால் வீண் சச்சரவுகள், உறவினர்களால் தொல்லையெல்லாம் இதற்கு முந்தைய காலகட்டத்தில் வந்ததல்லவா, அது அனைத்தும் நீங்கி அந்யோன்யம் அதிகரிச்சிடும். சொந்த ஊரில் மதிக்கப்படுபவர்களாக மாறிடுவீங்க. பொது விழாக்கள், கல்யாணம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று இந்த 2027 நீங்கள் நடத்துவீங்க. பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தருவீங்க. மகனுக்கு உங்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்றபடி நல்ல மணப்பெண் அமைவார்.
குழந்தை வரம் வேண்டி கோவில் குளமெல்லாம் சுற்றி கொண்டிருந்தீர்கள் அல்லவா? இனி அந்த கவலையே வேண்டாம். அழகான வாரிசு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் இனி ஓடி வந்து உதவுவாங்க. பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய 2027 சித்திரை மாதம் உங்களுக்கு உதவும். அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனையெல்லாம் போராடி பைசல் செய்திடுவீங்க இந்த 2027இல். சகோதர சகோதரிகள் வசதி வாய்ப்புகளோடு இருந்தும் நமக்கு உதவி செய்யலையே அப்படின்ட்டு வருந்தினீர்கள் அல்லவா? இனி அந்த நிலை மாறி அவங்க உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. மிக மிக முக்கியமாக செவ்வாய் பகவான் உங்களுடைய மூன்றாவது வீட்டில் வந்து அமரும்போது 2027இல் வீடு மனையெல்லாம் வாங்குவீங்க. வீடு கட்ட வங்கி கடன் உதவி கிடைச்சிடும். சொத்து பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வு கிடைச்சிடும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். திடீர் செலவுகளால் சற்று திணறுவீங்க. திருமணம், சீமந்தம் போன்ற சுப செலவுகள் 2027இல் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக போக நினைத்த அண்டை மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. ஓய்வே எடுக்க முடியாதபடி வேலை சுமை சற்று அதிகரிக்கும். கோட்டை விட்ட பழைய சந்தர்ப்பங்களை திரும்ப பெற்று சாதுரியமாக முடிப்பீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு தனி அந்தஸ்து கிடைச்சிடும். நாடாளுபவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடிவிடும். சொந்த ஊரில் கோவில் விழாக்களை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். அடிக்கடி பழுதான வாகனத்தை மாற்றுவீங்க. கௌரவ பதவிகளும் தேடி வரும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். சொத்து பிரச்சனைகள் தீரும். அண்டை அயலாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். சவாலான வேலைகளையும் செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. தாயாரின் உடல் நலத்தில் சற்று பாதிப்பு ஏற்படும். தாய் வழி உறவினர்களுடன் மனத்தாங்கல்கள் வரலாம். உங்க மீது சிலர் வீண் பழி சுமத்தவும் நேரிடலாம். கவனமாக இருங்க. திடீரென்று அறிமுகமாகி நெருக்கமாக பழகுபவர்களை வீட்டுக்கு அழைத்து வந்துடாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம்னு கூட இந்த காலகட்டத்தை சொல்லலாம். வரவேண்டிய பணம் வந்து சேர்ந்து உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். மூத்த சகோதரர் பக்க பலமாக இருப்பார். ஆவணி, புரட்டாசி, கார்த்திகை, பங்குனி மாதங்களில் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைத்து திக்கு முக்காட போறீங்க என்பதையும் சொல்ல வேண்டும். விவசாயிகளாக இருந்தீங்கன்னா விளைச்சல்கள் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்துவிட உங்களால் முடியும் இந்த 2027 என்பதையும் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் உண்டானால், மன சஞ்சலங்கள் ஏற்பட்டால், சோதனைகள் ஏற்பட்டால் வெங்கடேச பெருமாளை நினைத்து மனதிற்குள் உருகி உருகி வழிபடுங்க. குறிப்பாக திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு சென்று பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயம் விலகிவிடும்.
உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவானின் நிலை, குரு பகவானின் நிலை இதெல்லாம் பொறுத்து 2025, 2026, 2027 இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த 3 ஆண்டு காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.